நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. எல்லாரும் ஹாரஸ்கோபி பார்க்கும்போது என்ன கேட்குறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருமானம், செல்வம், இதை பற்றி எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அப்போது செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்குண்டான நட்சத்திர குறியீடுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் கேட்பாங்க, நான் இந்த ராசியில் இருக்கேன் மேடம், நான் எந்த மாதிரி நட்சத்திர குறியீடுகளை பயன்படுத்தினா எனக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருந்துட்டு இருக்கும். அப்போது நாம என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், அந்த நட்சத்திர குறியீடுகளை நாம் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும், நம்ம லோகோவா பயன்படுத்தலாம், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தா நமக்கு வருமானம் வரும், அதாவது செல்வாக்கு வரும் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போறோம். அப்போ ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே அவளுடைய ரெண்டாவது நட்சத்திரம் தான் சம்பத்து தாரை. அப்போ ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கானா அவளுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரமா வரும். அப்ப பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த சிம்பிள் என்ன வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முக்கோணம். அந்த முக்கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்கோணம் இப்படி இருக்கும் இல்லையா, அதுல மேல இருக்கிற முக்கோணம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூர்மையா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா தீ ஜுவாலைகள் அப்படியே நெருப்பு எரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லோகோ, அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட மொபைல், உங்களோட கார், இல்லாட்டி உங்கள் வீடு, இதில் நீங்கள் அதிகமாக பயன்படுத்திட்டே வந்தேன்னா உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுன்னு இருக்கும். இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கணபதி ஹோமம் பண்ணுறா இல்லையா, அப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறா, குபேர மகாலட்சுமி பூஜையும் பண்ணுறா, குபேர பூஜை பண்ணுறா, மகாலட்சுமி பூஜை பண்ணுறா. அப்போது நம்மளுடைய செல்வம் தரும் அந்த குறியீடுகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூஜைகள்ல நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு செல்வம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். எப்பவுமே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரி விஷயங்கள்ல நாம போனா நம்மளுடைய வாழ்க்கையில அந்த செல்வ வளத்தை பெருக்கிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தான். இதை நீங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டே வந்தேன்னா கண்டிப்பா பண வரவு அதிகரிச்சுட்டு இருக்கும். பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்தி. நாங்கள் வந்து ஒரு வீட்டில் போய் வாஸ்து பார்க்க போறச்ச வந்து பார்த்தோம்னா அந்த வீட்டில் கத்தி, அதை வந்து பூஜை அறையில வச்சு வெள்ளியில கூட ஒரு கத்தி மாதிரி செஞ்சு கூட பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டோம். இல்லை நீங்க ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், அதனால நாங்கள் இது மாதிரி செஞ்சோம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றா. இல்லை ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஆலயங்கள்ல வந்து கத்தி கொடுவா இந்த மாதிரிலாம் வச்சு பூஜை பண்ற ஆலயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆலயங்களுக்கு நீங்க உங்களோட கோரிக்கைகள் ஒரு சிலர் நிறைவேறிட்டா நான் மணி வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, நீங்க இந்த மாதிரி கத்தி கொடுவா அருவா இந்த மாதிரி கூட நீங்க வாங்கி வச்சு கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். ஏன்னா நம்முடைய நட்சத்திர குறியீடுகள் என்ன அப்படின்னு பாக்குறச்ச அது என்ன மாதிரி வருதோ அதை வந்து நம்ம தெய்வ ஆலயங்களுக்கு படைக்கிறதோ இல்லை நாம வந்து யூஸ் பண்றதோ. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்க கட்டும்போது கட் கட் பண்ணும்போது இந்த கத்தியில கட் பண்ணுங்க, அதுவும் நீங்க ஆக்டிவேஷன் பண்ற மாதிரி தான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களும் அதே மாதிரி செஞ்சு அபரிமிதமான செல்வ வளம் அவளுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரா.
இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தேர். இப்போ நிறைய ஆலயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முருக ஆலயம், இப்போ பழனியில வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் இழுக்கிறா இல்லையா, அது மாதிரி எங்கெல்லாம் ஆலயங்கள்ல தங்கத்தேர் இழுக்கிறாளோ முடிஞ்சா நீங்க வந்து ஒரு ஒரு நாள் வந்து தங்கத்தேர் இழுக்கலாம். இல்லை எந்த ஆலயங்கள்லாம் தங்கத்தேர் இழுக்கிறாளோ அதுல போய் நம்ம கலந்துண்டு நாமளும் தங்கத்தேர் இழுக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளே நீங்க வச்சுட்டேல் வந்தேன்னா உங்களுக்கு வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரன் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மான் தலை. ஒரு வீட்டில் ரீசெண்டாக போய் வாஸ்து பார்க்க போகிறச்ச மானோட தலையை வந்து கிளாக்ல அப்படியே வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் கேட்டது, உங்கள் வீட்டில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கா, ரோகிணி நட்சத்திரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம். ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த ரோகிணி நட்சத்திரக்காரா வந்து பார்த்தீங்கன்னா மான் தலை, மான் தலையில் என்ன மாதிரி உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய ஸ்டில்ஸ் கிடைக்கும், மான் கொம்பு இருக்கும். அந்த மாதிரி ஸ்டில்லையும் நீங்கள் அதிகப்படியாக லோகோவாக வச்சுக்கலாம். இல்லை அதிகமாக அந்த மாதிரி ஸ்டில் எடுத்து உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம், இல்லை மொபைலில் வச்சுக்கலாம், காரில் வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம அதிகப்படியாக பார்த்துட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அபரிமிதமான செல்வ வளம் கிடைச்சிட்டு இருக்கும். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரன் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் போட்டுக்கலாம். நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ருத்ராட்சம் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம், அந்த மாதிரி எந்த கிடைச்சாலும் சரி நீங்கள் ருத்ராட்சம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ வளம் ஆக்டிவேஷன் ஆகும். நீங்கள் போடலாம், இல்லைன்னு ஃபோர்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேஸ்லெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரா என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமர் வந்து பார்த்தீங்கன்னா வில் வச்சிருப்பார். அந்த மாதிரி வில்லுள்ள சிம்பிளை வந்து நீங்கள் வச்சுட்டு வரலாம். இப்போ வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோளில் போட்டிருப்பார், அந்த மாதிரி சிம்பிளை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் கூட ஒரு வில் கூட வாங்கி வச்சுக்கலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா பூ, அதாவது ரோஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ரீசெண்டாக ஒரு மேரேஜுக்கு போயிருந்தோம். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரக்காரருக்கு ஒரு மேரேஜ், அப்போ அங்கே இட்லி கொடுத்தாங்க. இட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் இட்லி இருந்துச்சு. அப்போ நாங்கள் கேட்டோம், இவங்க வந்து புனர்பூச நட்சத்திரமான்னு கேட்டோம். ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் மாதிரி இட்லி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹார்ட் யூஸ் பண்ணிக்கலாம், ரோஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா யாருக்காவது ரோஸ் கொடுக்கலாம், ரோஸ் மாலை வாங்கி போடலாம், தெய்வங்களுக்கு கூட ரோஜா பூ மாலை மாதிரி கட்டி போடலாம். இதெல்லாம் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுட்டு இருக்கும். பூச நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷன் அதனுடைய ஸ்டில் மாதிரி இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மி ஆற்றக்கல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டில் வச்சுக்கலாம். இல்லை வீட்லேயே கூட ஒரு அம்மி வாங்கி போட்டு நீங்கள் ஏதாவது நீங்கள் அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். அதெல்லாம் நீங்கள் சும்மா நீங்கள் யூஸ் பண்ணலன்னா கூட அதை வச்சுட்டு சும்மா அதை தினமும் தொட்டு வணங்கினாலும் நமக்கு அது ஆக்டிவேஷன் ஆகிடும்.
இல்லை யாருக்காவது நீங்கள் அதை வாங்கி பான்சஸ் பண்ணாலும் உங்களுக்கு யோகமாக இருந்துட்டு இருக்கும். ஆயில நட்சத்திரக்காரன் என்ன பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் வைப்பா. அந்த மாதிரி கிரீடம் வந்து வாங்கி நீங்கள் எல்லா சாமிகளுக்கும் கொடுக்கலாம். இல்லை குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்னா கிரீடம் வச்சுக்குவா, அந்த மாதிரி கிரீடம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் கொண்ட சிம்பிள் வந்து நீங்கள் உங்கள் உங்களோட லோகோ, உங்கள் மொபைல், கார், வீடு எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பொருள் வரவு வந்துட்டு இருக்கும். மக நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை கண்களோட ஸ்டில் வச்சுன்னு வந்தீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதார வரவு இருந்துட்டு இருக்கும். பூர நட்சத்திரக்காரா என்ன பண்ணலாம் அப்படின்னா தூண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரமான தூண்கள் இருக்கும். அந்த மாதிரி அலங்காரமான தூண்களை நீங்கள் வச்சிருந்தாலும் உங்களுக்கு பொருளாதார வரவு இருந்துட்டு இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரன் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சிம்பிள் இருக்கும். அதாவது இப்படி கைகளை வணங்குற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சிம்பிளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை ரெண்டு பேர்கள் வந்து கை கொடுக்குறா இல்லையா, அந்த மாதிரி சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நிறைய பேங்க்லலாம் போய் பார்த்தீங்கன்னா இரு கைகளை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலும் பொருளாதார வரவு வந்துட்டு இருக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா முத்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா புலியோட கண்கள், நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புலியோட கண்களை மட்டும் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா புலிப்பல் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அது யூஸ் இப்போ அது சாத்தியமா என்னன்னு தெரில. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா புலியோட அந்த கண்களோட சிம்பிளை வச்சுக்கலாம், பணம் வந்துட்டே இருக்கும். சித்திர நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அஸ்வி அந்த பரணிக்கு நம்ம சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி அந்த முக்கோணம் வந்து பார்த்தோம்னா கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த கீழ் நோக்கி இருக்கிற முக்கோணத்தை பயன்படுத்தும் போது இவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குயவர்கள், ஏதாவது மண்பாண்டம் செய்யக்கூடியவர்களுடைய சக்கரம் இருக்கும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தை இப்படி சுற்றி விட்டு அந்த மண்பாண்டம் செய்வா. அந்த மாதிரி சக்கரங்களை யூஸ் பண்ணலாம், பார்க்கலாம். விஷ்ணு ச சக்கரத்தையும் நம்ம பார்க்கலாம். விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை இருக்கு இல்லைங்களா, அதனோட பூக்களை பார்த்துட்டே இருக்கலாம். இல்லை தாமரையோட பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம், தெய்வங்களுக்கு கொடுக்கலாம். எப்பெல்லாம் விசாக நட்சத்திரக்காரங்க எப்பவுமே தினசரி ஒரு தாமரை வச்சுட்டே இருந்தாங்கன்னா பணவரவு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அப்படி எப்பயுமே விசாக நட்சத்திரக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கில் ஒரு கொடை வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்திரனோ இந்திரனோட ஸ்டில்ல வச்சுக்கலாம். இந்திரன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்பவுமே இந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரனை போல் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அவருடைய ஸ்டில்ல வச்சு வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பாக இருந்துருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சிங்கத்தோட வால் பார்த்தீங்கன்னா அப்படியே வால் வளைஞ்ச மாதிரி இருக்கும், அது வச்சுக்கிறதும் யானையோட தும்பிக்கை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சிங்கத்தோட வாலும் யானையோட தும்பிக்கையும் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அபரிமிதமான செல்வாக்கு கிடைச்சிட்டு இருக்கும்.
மூல நட்சத்திரக்காரர்கள் எல்லா ஆலயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெண் சாமரம் இருக்கும். இப்படி சாமிக்கு வந்து இப்படி சாமரம் பண்ணுவா, அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி வச்சு வாங்கி வச்சுக்கிறது சிறப்பு. எல்லா ஆலயங்களுக்கும் நம்ம முடிஞ்ச பான்சஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா விசிறி யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக நீங்கள் விசிறி வாங்கி கொடுத்தெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த ஃபங்க்ஷன்னாலும் நீங்கள் விசிறி பான்சஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய செல்வாக்கு நன்னா வந்துட்டு இருக்கும். நாம் கையில் வச்சுக்கிறதும் சிறப்பு, வாங்கி கொடுக்கறதும் சிறப்பு. பூராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் கால் அந்த சிம்பிள் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி வைக்கிற அந்த கட்டில் கால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலங்கார தோற்றமுள்ள முன்கால்களாக இருந்து அந்த மாதிரி சிம்பிள் வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு செல்வ வளம் வருவதற்குண்டான வழிகளை சொல்கிறச்ச நீங்கள் தப்பாக ஒரு சிம்பிளை வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு இருக்கோம். உத்திராட நட்சத்திரக்காரா வந்து பார்த்திங்கன்னா டேப் வச்சுக்கலாம், இல்லை டேப் பான்சஸ் கொடுக்கலாம், இல்லை ஸ்கேல் வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆலயங்களில் வந்து பாதம் வச்சுருப்பா, மூன்றடி பாதம். அந்த மாதிரி பாத சிம்பிளை வந்து வணங்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். எங்கெல்லாம் பாதங்கள் இருக்கிறதோ அந்த ஆலயங்கள்லாம் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ இல்லை ஒரு செயல் செய்கிறதோ நீங்கள் செஞ்சீங்கன்னா பண வரவு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிருதங்கம் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. எல்லா ஆலயங்கள்லையும் மிருதங்கம் வாசிச்சுட்டு இருப்பா இல்லையா, அவளுக்கு உங்களால் என்ன பான்சஸ் பண்ண முடியுமோ நீங்கள் பான்சஸ் பண்ணுங்க. நான் சொல்லுவேன், இந்த மாதிரி நீங்கள் நட்சத்திரமா அவளெல்லாம் பார்த்தவொன்னே உங்களுக்கு என்ன பான்சஸ் பண்ண முடியுமோ அதை கொடுங்க. உங்கள் வீட்டில் என்ன சுப நிகழ்வு நடக்கணுமோ அது கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அது சக்ஸஸ் ஆயிருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரா என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை பூங்கொத்து. ஏதாவது உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்னா அந்த பொக்கே கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி பொக்கே கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பூங்கொத்து, இல்லை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எங்கே எதை வச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த பூங்கொத்து மாதிரி ஸ்டில் எதாவது வச்சாலும் உங்களுக்கு பண வரவு ரொம்ப நல்லா இருக்கும். சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குபேரனுடைய சிம்பிள் அதை நீங்கள் வச்சுக்கலாம். குபேர வழிபாடுகள் பண்ணலாம். எங்கெல்லாம் குபேரன் இருக்காரோ அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணெல்லாம் உங்களுக்கு பண வரவு ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் காமதேனு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வருடம் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். லட்டு சாப்பிட்லாம், உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் லட்டு பான்சஸ் பண்ணலாம், காமதேனு வழிபாடு பண்ணலாம். காமதேனோட ஸ்டில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரட்டை மீன் ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டில் யூஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரா வந்து பார்த்தீங்கன்னா குதிரையின் தலை அந்த ஸ்டில்லை யூஸ் பண்ணுறதும் செல்வாக்கு வருவதற்கு உண்டான நட்சத்திர குறியீடுகள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் செல்வாக்கு வருவதற்குண்டான நட்சத்திர குறியீடுகள் கொடுத்துட்டுருக்கோம். ஒரு முறைக்கு இருமுறை அந்த வீடியோவை நீங்கள் கேட்டுண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம்.
ஒரு ஒரு சிம்பிள் கொடுக்குறோம் அப்படின்னா உடனே நாங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிட்டோம், எங்களுக்கு கிடைக்கல மேடம் அப்படின்னு சொல்கிறவா இருக்கிறது. கண்டிப்பாக உடனே ஆக்டிவேஷன் பண்ணாலும் ஒரு சிலருக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சொல்லுவா இல்லையா, ஒரு நேரம் காலம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ நல்ல நேரம் காலம் பார்த்து உங்களோட உங்களுடைய அந்த சிம்பிளை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எப்பயுமே அப்பாயின்மெண்ட்ஸில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவளுக்கு என்ன வெற்றி பெறணும், என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும், எந்த முகூர்த்தங்களில் ஆரம்பிக்கணும், இந்த விஷயங்களை தான் நாங்கள் எப்போவுமே பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நல்ல வேலைகளில் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது அது காலத்துக்கும் நிலச்சி நின்றுட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.